வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். இன்றைய புது வருஷம் பிறந்தாச்சு. புது வருஷம் பிறந்த அன்றைக்கி எல்லோருக்குமே பாண்டிச்சேரி போகணும், ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் ஆசிரமத்தை தரிசனம் பண்ணணுன்ட்டு அன்பர்கள் அனைவருக்குமே ஆசை இருக்கும். கவலைப்படாதீங்க, போக முடியலைன்னா கூட ஸ்ரீ அன்னை கிட்ட நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போய் சமாதி தரிசனம் பண்ணணுன்ட்டு நீங்கள் வந்து உங்கள் பிரார்த்தனையை வைங்க. கண்டிப்பாக அதற்கு ஸ்ரீ அன்னை வழிவகுத்து கொடுப்பாங்க. அதுதான் உண்மை. ஆமாங்க, பாண்டிச்சேரிக்கு எல்லாராலையும் ஒரு ஸ்தலம் எதா இருந்தாலும், கோவில் ஸ்தலமாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தரிசனம் பார்க்கணும், சமாதி தரிசனம் பார்க்கணும் என்று இருந்தாலும் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நினைத்தால்தான், அதே மாதிரி கோவிலை கடவுள் நினைச்சாதான் நம்ம அந்த ஸ்தலத்தை மிதிக்க முடியும். அதனால் போக முடியலன்றதுக்காக நம்ம வந்து வருத்தப்பட வேண்டியதில்லை. வீட்டில் இருந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். நான் வந்து என்னாலையும் போக முடியலை. ஒவ்வொரு வருடமும் வந்து புது ஆண்டுக்கு நாங்கள் வந்து எப்போவுமே பாண்டிச்சேரிக்கு போகிறது. இந்த முறை வந்து சில காரணங்களால் போக முடியல. ஆனாலும் நான் வீட்டில் இருந்தே வந்து வீட்டில் இருந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு என்னால் இயன்ற மலர்களை வைத்து பிரார்த்தனை செஞ்சு அன்பர்கள் அனைவருக்காகவும் என்னுடைய பிரார்த்தனையை வந்து சமர்ப்பணம் செய்தேன். கண்டிப்பாக வந்து எல்லோருடைய பிரார்த்தனையும் நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே கைகூடும். நம்பிக்கையோடு இருங்க. ஒ- ஒருத்தரை வந்து நம்ம வந்து இப்போ பாண்டிச்சேரிக்கு போகணுன்ட்டு குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் சேர்ந்து ஒன்றா போகணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் குடும்பத்தில் ஒருத்தர் வரலைன்னா நமக்கு போகிறதுக்கு ஒரு எல்லாரும் போனால் நல்லா இருக்குமே, ஒருத்தர் வரலை ஏன்னா அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தோம்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தும் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ஆனால் நம்ம வந்து ஸ்ரீ அன்னைக்கிட்ட சொல்லலாம். ஏன்னா ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட குடும்பத்தோடு உங்களை வந்து தரிசனம் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேம்மா. என்னுடைய மகனோ மகளோ இல்லது கணவரோ அவங்க வந்து வர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க. நான் குடும்பத்தோடு வந்து உங்கள் சந்நிதியை மிதிக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செஞ்சோம்னா கண்டிப்பாக வரமாட்டேன்னு சொல்கிறவங்க மனசை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மாற்றி அவங்களே நம்மளை கூப்பிடுவாங்க, வா நம்ம பாண்டிச்சேரி சமாதி தரிசனம் பார்க்கலான்ட்டு. அதனால் வந்து யாரையுமே நம்ம வற்புறுத்த தேவையில்லை. வராதவங்களுக்காக நம்ம வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட அவங்க மனம் மாறி நம்மளோடு சேர்ந்து வர நீங்கள் பிரார்த்தனை செய்யலாம். ஏன்னா வந்து ஆசிரமம் போகும்போது எல்லாரும் ஃபேமிலியோடு போகணுன்ட்டு தானே நினைப்பாங்க. நான் வந்து இந்த முறை போகாததுக்கு க சில காரணங்களால் என்னால் போக முடியல. ஆனால் அடுத்த மாதம் வந்து இல்லைன்னா இந்த வாரத்திலே வந்து நான் என்றைக்காவது ஒரு நாள் ஆசிரமம் போகணுன்ட்டு நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, நேற்றைய தினம் வந்து தியானம் பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். அது அதாவது நியூ இயர் அன்னைக்கும் சரி, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அவங்க விசேஷம் சமாதியான நாள், பிறந்த நாள், இதிலெல்லாம் வந்து நம்ம தியானம் பண்ணுற போது நமக்கு வந்து நல்ல ஒரு பவர் கிடைக்கும். தியானத்தில் நீங்கள் அமர்ந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு நீங்கள் கையை ரெண்டுமே கோத்துட்டும் பண்ணலாம். இல்லைன்னா கைகளை வந்து உங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கைகளை வைத்து கொண்டு நீங்கள் பண்ணலாம். பண்ணும் பொழுது முதல்ல வந்து தியானம் வந்து லேட்டானா கூட நீங்கள் பழக பழக உங்களுக்கு அந்த தியானம் சூழ்நிலை வந்து எப் வந்துடும், எப்படியாவது வந்துடும். அதை நீங்கள் வந்து தியானம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி விசேஷ தினங்களை நாம் தியானம் பண்ணுவது வந்து ரொம்ப பவரை வந்து நமக்கு கொடுக்கும். விசேஷ தினங்களை நம்ம தியானம் செய்வதனால் நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்மளால் அடைய முடியுங்க. பிரபஞ்சம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுதான் தியானத்திலையும் நமக்கு கிடைக்கும். அது வந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் தியானம் பண்ணி நம்ம வந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது பண்ண பண்ண வந்து அதோட பவர் வந்து நமக்கு ஏறுவதை நம்மால் உணர முடியும். அதை அதனால் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை கூட நம்மளால் மண் கண்களில் பார்க்க முடியும். இப்போது வந்து நம்ம பாண்டிச்சேரிக்கு போக முடியாதவங்க வருத்தப்படாதீங்க. உங்களுடைய பிரார்த்தனையை வந்து நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. எந்த ஒரு காரணத்தினால நீங்கள் போக முடியாமல் போனாலும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க. கூடிய விரைவில் பாண்டிச்சேரி போய் நீங்கள் சமாதி தரிசனம் உங்களால் கண் கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியுங்க. நமக்கு கிடைக்காத எதுவாக இருந்தாலும் ஸ்ரீ அன்னைக்கிட்ட நீங்கள் கேளுங்க. யாராவது நம்ம சொல்படி கேட்கல, நம்ம இப்போ பிள்ளையேன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை, நம்மளோட மகன் நம்ம சொல்வதை கேட்கல, அவன் விருப்பப்படி அவன் நடக்கிறான் அப்படின்னீங்கன்னா அவங்க கிட்ட போய் நம்ம வழியே போய் நீ நான் சொல்கிறத கேளு, இதுதான் உனக்கு ஏற்றது என்று நம்ம வற்புறுத்தி திணிப்பதை விட நாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பொறுப்பில் நம்ம விட்டுட்டு, என்னுடைய மகன் இப்படி செய்கின்றான், உங்களிடம் சமர்ப்பணம் செய்கின்றான், நீங்கள் பார்த்துக்கோமா, நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அந்த அந் உங்களுடைய மகனுக்கு ஏற்றதாக இருந்தால் ஸ்ரீ அன்னை வந்து நிச்சயமாக அவங்க மனசை மாற்றுவார்கள், மனமாற்றம் ஏற்படுத்தி தருவார்கள். யாராக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தால் கூட நீங்கள் வலுக்கட்டாயமாக அவங்கக்கிட்ட போய் நீங்கள் சண்டையே போடக்கூடாது. ஏன்னா அன்னையின் வழி வந்து சா அமைதி தான். அதனால வலுக்கட்டாயமாக நம்ம வந்து அவங்கக்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுறது, சண்டை போடுறது இதெல்லாம் கூடவே கூடாது. ஒருத்தர் விரோதினா நீங்கள் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட சமர்ப்பணம் செய்யுங்க. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எந்த நபர்னால நான் மனம் நொந்து இருக்கிறேன் என்று நீங்கள் பிரச்சனையை சொல்லி சமர்ப்பணம் செய்து பாருங்களேன். கூடிய ரொம்ப நாள் கூட அது நமக்கு நாள் கடக்காமல் விரைவிலேயே நம்மளுடைய பிரச்சனையை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தீர்த்து வைப்பார்கள். அந்த பிரச்சனை பனி போல விலகுவதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன் இன்றைய பதிவில் இந்த புது வருஷம் இல்லைங்களா, அன்பர்கள் அனைவருமே வந்து நான் வந்து ஒரு வருட காலமாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை நான் போட்டுட்டு இருக்கேன். நிறைய அன்பர்கள் வந்து ரெகுலராக பார்த்துட்ருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். மனசை மட்டும் தளர விடாதீங்க. நம்பிக்கை தான் நமக்கு வந்து நம்ம பிரார்த்தனை நடக்கிறதுக்கு நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு வேண்டும். மற்றது எல்லாம் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பார்த்துப்பாங்க. இயலாத எந்த செயலையும் செய்ய வைப்பாங்க ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர். பணம் கஷ்டமா, உங்களுக்கு பணம் தேவையா, ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட கேளுங்க. கடிதம் எழுதி வச்சுட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லிட்டு வாங்க. குழந்தை நெருக்கடி, பண கஷ்டம் ஏற்படும் போது நீங்கள் யாருக்கிட்டேயும் போய் கேட்க வேண்டாங்க. யாருக்கிட்டேயும் உதவி கிடைக்காது அப்படின்ற எண்ணம் வந்து நமக்கு இருக்கும். ஆனால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட போய் நீங்கள் உதவி நின்னீங்கன்னா அவங்க வந்து ஓடி வந்து தான் மக கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு உதவுவாங்க. உங்களுக்கு பணம் தேவை இருந்தால் மற்றவங்க கிட்ட கேட்டு நம்ம அவமானப்படுறதை விட நம்ம யார் கூட நம்ம ஃபேமிலியில் இருந்தால் கூட யார்கிட்டயுமே நம்ம தன்மானம்ட்டு ஒன்று இருக்கிறது இல்லையா? அப்போ வந்து நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட கேட்டு நம்ம அசிங்கப்படுறதை விட இறைவனிடம் கேளுங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட கேளுங்க. அம்மா நான் எனக்கு இந்த செலவு இருக்குது, இதற்கு நீ எனக்கு பணம் ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி மனம் உருகி நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக வந்து உங்கள் சூழ்நிலை அறிந்து அதை நியாயமாக இருந்தால் ஸ்ரீ அன்னை அந்த அதற்கு வழி செய்வாங்க. அதை உங்களால் உணர முடியும். எந்த அதாவது நம்பிக்கையும் ஆழ்மன பிரார்த்தனையும் தான் இதற்கு. நம்ம ஒன்றுமே காசோ பணமோ எதுவுமே அதற்கு கொடுக்க வேண்டாம். நம்பிக்கை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் மீது நமக்கு பரிபூரண நம்பிக்கையும் ஆழ் மனசு உங்கள் பிரார்த்தனை உதட்டளவில் இல்லாமல் ஆழ் மனசிலிருந்து மனதிலிருந்து வரும் பிரார்த்தனையாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க நடத்தி கொடுப்பாங்க. குழந்தைக்கு திருமணம் நடக்கணும், பெண்ணிற்கு மகளிருக்கு திருமணம் நடக்கணும், மகனுக்கு திருமணம் நடக்கணும் என்று நிறைய பேர் வந்து அன்பர்கள் வந்து எதிர்பார்ப்பு இருக்கும். அவங்க வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கிட்ட அவங்க மகளின் சூழ்நிலை அவங்க நிலைமையை வந்து ஒரு லெட்டராக கடிதமாக எழுதி அவங்க திருப்பாதங்களில் வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சு வாங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா அந்த பிரார்த்தனை வந்து கண்டிப்பாக நடக்குங்க.
மகளுக்கோ மகனுக்கோ திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கும் சமயம் ஒரு முறை பாண்டிச்சேரிக்கு போயிட்டு வந்து நன்றி செலுத்திட்டு வாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு பெரிய அளவில் மதர் வந்து பெரும் பிரச்சனை எது இருந்தாலும் அவங்க வந்து அதை நல்லபடியாக பனி போல விலக்கிடுவாங்க. நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், என்னோடய பிரார்த்தனை வந்து கை கூடலை, ரொம்ப நாளாக நான் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்ற சொ நினைக்கிற அன்பர்கள் வந்து நிச்சயமாக வந்து உங்கள் பிரார்த்தனை வந்து நீங்கள் எந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்கன்றத நீங்கள் முதல்ல யோசித்து பாருங்கள், சிந்தி சிந்தனை செய்து பாருங்கள். நீங்கள் பிரார்த்தனை செய்கிற வழி கரெக்டாக என்று. அது மட்டும் இல்லை, நமக்கு அது நல்லதாக இருந்தால் நிச்சயமாக ஸ்ரீ அன்னை கொடுப்பாங்க. நமக்கு கே த நமக்கு நன்மை தர கூடாத விஷயமாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு தரமாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நம்பிக்கை குறைவு செ ஓடு நம்ம செய்யும் பிரார்த்தனை தான் நிச்சயமாக பலிக்காதுங்க. நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனை கண்டிப்பாக நடக்கும். பிரார்த்தனை நடக்க பாண்டிச்சேரிக்கு போகவே முடியலை அப்படின்றவங்க வந்து டி நகரில் இந்த டி நகர் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் சைடு, அதாவது பஸ் ஸ்டாண்டு முன் வழி இருக்கும், பின் வழி இருக்கும். பஸ்ஸு உள்ளே என்ட்ரி ஆகிட்டு அப்புறம் வெளியில் போகும் இல்லைங்களா, அந்த வழியில் வந்து வந்து அதுக்கு ஆப்போசிட் சைடு நீங்கள் கிராஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நடந்துகிட்டே வாங்க. அங்கே வந்து தியான கூடம் இருக்குது. ஏற்கனவே தியான கூடம் அட்ரஸ்லாம் நான் போட்டிருக்கேன். மறுபடியும் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அந்த அட்ரஸ் சொல்கிறேன். ஒரு பிரார்த்தனை நடக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அந்த தியான கூடத்திற்கு ஒரு மூன்று முறை இல்லை ஐந்து முறை போய் ஸ்ரீ அன்னை கிட்ட பிரார்த்தனை வைங்க. பிரார்த்தனை வச்சு நீங்கள் மனமுருகி பிரார்த்தனை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நிச்சயமாக கைகூடும். என்னுடைய மகளின் திருமணத்திற்கு நான் அங்கே தான் போனேன். போய் நான் மூன்று முறை தான் போனேன். என்னோடய பிரார்த்தனை கைகூடியது, விரைவிலே கைகூடியது. என்னுடைய சிரமங்கள் எல்லாமே நீக்கி ஸ்ரீ என்னுடைய மகளின் திருமணத்தை திருமணத்தை ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் நடத்தி கொடுத்தாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், அங்கேயும் வந்து பாண்டிச்சேரிக்கு போகிற பவர் வந்து டி நகரில் இருக்கிற தியான கூடத்தில் இருக்குது. நீங்கள் போய் தியானம் பண்ணுங்க. எத் நம்மளை மாதிரி நிறைய அன்பர்கள் வருவாங்க. நீங்கள் மனம் உருகி அவங்கக்கிட்ட உங்களுக்கு வேண்டதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். இன்றைய பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. நான் வேறு பதிவு போடலாம்னு நினச்சேன். இயர் எண்டு இல்லை, முடிந்து புது வருஷம் பிறந்திருக்கு. அன்பர்கள் அனைவருடைய சந்தேக சந்தேகம் அனைத்துமே இந்த பதிவுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.